Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தருவாராக. 143வது சங்கீதம் அதனுடைய 10வது வசனம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஜெபம். இருதயத்துக்கு ஏற்றவனாய் தாவீது மாற காரணம், தேவனுக்கு என்ன பிடிக்கும் என்பதை அவன் அறிய விரும்பினான். அறிந்து அதையே செய்ய விரும்பினான். இந்த ஜெபத்தில் இந்த இரண்டு காரியத்தையும் விண்ணப்பமாக வைத்ததை பார்க்க முடியும். ஒன்று, எனக்கு போதித்தருளும். என்ன போதித்தருளும்? உமக்கு எது பிரியமோ, நான் என்ன செஞ்சா உங்களுக்கு பிடிக்குமோ அதை எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. எனக்கு சொல்லித்தாங்க. எனக்கு சொல்லித்தரது மாத்திரமல்ல, உம்முடைய ஆவியானவர் என்னிலிருந்து அதை செய்ய வைப்பாராக. கிருபையையும் சத்தியத்தையும் தேவன் அனுப்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியம் வழிகாட்டும். இதுதான்ப்பா பாதை, இதுல தான் நடக்கிறோம். கிருபை அந்த பாதையிலே நம்மை நடத்தி செல்லும். பாதையை காண்பிக்கும் சத்தியம், பாதையிலே நடக்க உதவும் தேவ கிருபை. ஹோலி ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து நம்மை அந்த வழியில் தான் நடத்துகிறார். என்ன அருமையான ஜெபம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செய்யறதுக்கு எனக்கு டீச் பண்ணுங்கப்பா, எனக்கு சொல்லி கொடுங்கப்பா. எனக்கு சொல்லி கொடுக்கறது மாத்திரமல்ல, என்னை அப்படியே செய்ய வைங்க ஆண்டவரே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, டெய்லி மார்னிங், ஆமென், அல்லது ஒவ்வொரு ஜெபத்திலையும் இதை ஒரு விண்ணப்பமாய் வைத்து பழகுவோம். இது அருமையான ஒரு விண்ணப்பம். இவைகளை சொல்ல காரணம் என்ன? அது நடுவிலே தாவீது சொல்லுகிறார், நீரே என் தேவன், நீங்க தான்ப்பா என் தேவன். எனவே நான் உமக்கு பிரியமானது தான் செய்யணும், உமக்கு பிரியமானதை செய்யணும்.
கர்த்தருடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேலிருந்து பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்யும்படிக்கு நிறைந்து காணப்பட்டார். வார்த்தையாகிய கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். பரிசுத்தாவின் நிறைவிலே பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்தார். அப்போ ஆவியானவருடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்து ஆவியானவருடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுத்து அவரால் நாம் நடத்தப்படுவோமானால் அவர் நமக்கு கற்றுத்தருவார், கை கொள்ள செய்வார். இந்த ஜெபத்தை ஏறெடுத்து நம்ம ஜெபிக்கலாம். தினமும் ஜெபிப்போம். இந்த ஜெபம் மிக மிக அவசியம். ஏன் தெரியுமா? அவர் தான் நம் தேவன். ஜெபிக்கலாமா? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, கற்றுத்தாரும், கை கொள்ள கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.